ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ மேடையில் போய் பேச போகிறீங்க. அப்படி பேசும்போது உங்களுக்கு வந்து நிறைய தயக்கங்கள் இருக்கும். இவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்க நம்ம எப்படி பேச அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த பயத்தை வந்து எப்படி போக்கலாங்கிறதுக்கு தான் நான் சில டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறீங்களோ அந்த டாப்பிக்கை பற்றி உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து நிறைய இருக்கணும். அதாவது இருக் அது நம்மகிட்ட இல்லைனாலும் நம்ம அதை வந்து நெட்டில் சர்ச் பண்ணி அதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம மேடையிலே ஏறணும், சரியா? அப்படி மேலே மேடையில் ஏறினதுக்கப்புறம் நல்லா ஆடியன்ஸை பார்த்து பேசணும். அதாவது ஒரு ஒரே சைடாக நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. ஆடியன்ஸ் மொத்தத்தையும் ஒரே பார்வையாக வந்து நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். சிரித்த முகத்தோடு பேசணும். கைகளை வந்து நல்லா அசைச்சு பேசணும். அப்படி பேசுனீங்கன்னா அவங்களுக்கு உங்களோட பேச்சு வந்து பிடிச்சு போகும். அப்புறம் நீங்கள் அந்த பேசும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு வழி பாதை மாதிரி பேசிக்கிட்டே போகக்கூடாது. நீங்கள் மட்டும் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஆடியன்ஸையும் நீங்கள் வந்து பேச விடணும். அப்படி பேச விடும்போது அவங்களுக்கும் கொஸ்டின் கேட்கணுன்ட்டு ஒரு ஆர்வம் இருக்கும், உங்களுக்கும் பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்படி இருக்கும்போது அந்த பேச்சு வந்து ரொம்ப நேரத்துக்கு சுவாரஸ்யமாக போய்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பேச்சு பேசி ஒரு டாபிக் பேசுனீங்கன்னா அதை வந்து நீங்கள் ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி எழுதி நோட் பேடில் வச்சுக்கிட்டீங்க, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அந்த அவ்வளோ பாயிண்ட்ஸுமே கவர் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து எதையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் பதட்டமும் இருக்காது. இப்போ நீங்கள் வந்து வந்து அந்த ஸ்டேஜில் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அந்த ப்ரெசன்டேஷனை பார்த்துக்கிட்டே பேசக்கூடாது. ஆப்போசிட்டாக நீங்கள் என்ன ஆடியன்ஸை பார்த்து தான் என்ன செய்யணும், பேசணும். அப்படி பேசினா நீங்கள் வந்து உங்களுடைய பேச்சு வந்து அவங்களுக்கு பிடிச்சி போயிடும். அதனால இன்ட்ரெஸ்ட்டாக இன்னும் பேசுங்க இன்னும் பேசுங்க, உங்ககிட்ட இருந்து நாலேஜை வந்து இன்னும் கேதர் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு வந்து தோணும். அப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, எந்த கொஷின் கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு தயங்கக்கூடாது. அது தப்போ சரியோ ஸ்ட்ராங், அதாவது போல்டாக வந்து நீங்கள் வந்து பேச ஆரம்பிச்சிடணும். இப்போ வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியலை அப்படின்னா திணறக்கூடாது. உடனே நான் அந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் பின்னாடி சொல்லுதேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக, அதாவது போல்டாக சொல்லிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமுமே வராது, சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேச்சு பேசும்போது உங்களுடைய மனசும் சரி உங்களுடைய குரலும் சரி நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே போதும். அப்புறம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நபர்கிட்ட நீங்கள் பேசும்போது பயமாக இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட கண்களை பார்த்து பேசுங்க, தைரியமாக பேசுங்க. துணைக்கு யாரையும் கூட்டிகிட்டு போகாதுங்க. நீங்களே அதை ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கை தானாக வளரும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேடை பேச்சில் வந்து நீங்கள் வந்து சூப்பராக பேசலாம். Thank you thank you for வாட்சிங்.